ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னார்தம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேக்மார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடட்டுமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் மனிதர்களாக படைக்கப்பட்டு அந்த மனிதர்களே பாவம் செய்யக்கூடிய மனிதர்களாக உருவாக்கப்பட்டு அந்த பாவத்துக்கு பரிகாரம் செய்யக்கூடிய பக்குவத்தையும் சொல்லிக் கொடுக்கப்பட்டு அந்த பாவத்தை எப்படி போக்குவது என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றார்கள். உலகத்திலே பலவிதமான நண்பர்கள் நமக்கு கிடைக்கலாம். அந்த நண்பர்களால் எந்த அளவுக்கு நாம் பிரயோஜனம் அடைகின்றோம் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்கும் பொழுது, நாம் பண பணம் பற்றாக்குறையினால் கஷ்டப்படுகின்ற நேரத்திலே ஓடோடி உதவி செய்யக்கூடிய நண்பராக இருக்கலாம். மனதிலே கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிணிகளை அகற்றக்கூடிய மருந்தாக இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம். கஷ்ட நஷ்டங்களில் உதவக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம். எதிரிகளை எதிர்க்கக்கூடிய மூன்றாவது கையாக விளங்கக்கூடிய நண்பர்களாகவும் இருக்கலாம். பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய புத்திமதிகளை கூறக்கூடிய நண்பர்களாகவும் இருக்கலாம். பேச்சுவார்த்தை, சுமூகமான வார்த்தைகளை சுமூகப்படுத்தி பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நண்பர்களாகவும் இருக்கலாம். திருமணத்தில் நமக்கு உதவி செய்யக்கூடிய நண்பர்கள், மரண நேரத்திலே ஓடோடி வந்து உதவி செய்யக்கூடிய நண்பர்கள், விழாக்களிலே கலந்து கொள்ளக்கூடிய நண்பர்கள், அதிலே துணை நின்று கை கொடுக்கும் உதவக்கூடிய நண்பர்கள், வேலை, வியாபாரம், தொழில் இதிலே நம் முன்னேற்றத்துக்கு பாடுபடக்கூடிய நண்பர்கள், கடன் சுமைகளை போக்கக்கூடிய உதவக்கூடிய நண்பர்கள், நம்மை பற்றி யாராவது குறை சொன்னால் நம்மை சரியானவர்கள் என்று வாதாடக்கூடிய நண்பர்கள், நல்லதை பேசும் நண்பர்கள், நல்லதை ஏவி தீயதை தடுக்கக்கூடிய நண்பர்கள், நமக்காக இவ்வளவு நன்மை செய்யக்கூடிய நண்பர்கள் இருக்கின்றார்களா என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். நண்பர்கள் நம்மை வழிகெடுக்க கூடாது, தோள் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான வாழ்க்கையில் அடியெடுக்கக்கூடிய நண்பர்களாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வலியுறுத்தி காட்டுகின்றது. ஆனால் இன்னொரு நண்பர் இருக்கின்றார். நமக்கு இவ்வளவு நன்மை செய்யக்கூடிய நண்பர்கள் நம் அருகிலே இருக்கின்றார்கள். ஆனால் இன்னொரு நண்பர்கள், கண்ணுக்கு தெரியாத நண்பர் யார் என்று தெரியுமா? ஷைத்தான் என்று குர்ஆன் பறை சாட்டுகின்றது. அவன் உங்கள் நண்பர்கள் உடம்புக்குள் புகுந்து உங்களை வழிகெடுக்கலாம்.
உங்கள் உடம்பில் கூட புகுந்து வழியெடுக்கலாம். அவனை விட்டு பாதுகாப்பது எவ்வாறு என்றும் இஸ்லாம், குர்ஆன், நபி வேதம் நமக்கு அழகான முறையில் சொல்லி காட்டுகிறது. ஆகவே தான் இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டும் பொழுது கூட மாலிக் ரஹமத்துல்லாஹி அவர்கள் ஷாஃபி இமாம் ரஹமத்துல்லாஹி அவர்களை சந்திக்கும் பொழுது ஷாஃபி இமாம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் முகத்திலே ஒளி தோன்றுகின்றது. உடனே என்ன சொன்னார்கள்? ஷாஃபி இமாம் அவர்களே, உங்கள் முகத்திலே ஒளி தோன்றுகின்றது, அந்த ஒளியை பாவத்தின் மூலமாக அணைத்து விடாதீர்கள் என்று சொல்லி காட்டினார். பாவம் நம் முகத்தில் உள்ள ஒளியை அணைத்து விடுகின்றது, ஆகவே பாவத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று அழகான முறை சொல்லி காட்டினார். மற்றொரு விஷயமாக, நம்முடைய பாவத்தினால் எரணம் குறைந்து விடுகின்றது, ஆயுள் குறைந்து விடுகின்றது, மரணம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். எரணம் அதிகரிக்க பாவத்தை போக்குங்கள், மரணத்தை தள்ளி போட பாவத்தை போக்குங்கள், உங்கள் நன்மைகளை பெருக்கிக் கொள்ள பாவத்தை போக்குங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். பாவம் அதிகரிக்க அதிகரிக்க அல்லாஹ்வின் மீதே நாம் வெறுப்பு கொள்வோமா? அல்லாஹ் என்னத்தை செஞ்சான், என்னத்தை படைச்சி என்னத்தை உருவாக்கினா என்று அல்லாஹ் மீதே வெறுப்பு வரும். காரணம், பாவம் அதிகமாகிவிட்டது என்று அர்த்தம். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்தை சொல்வது கூட வெறுப்பு தட்டிவிடும். குர்ஆனை ஓதுவது என்னத்தை ஓதி என்னத்தை செய்கிறது, வெறுப்பு தோன்றிவிடும். ஏனென்றால் பாவ மூட்டைகள் அவனை அழுத்தி விடுகின்றது, இதயத்தை புல்லாம் சுருக்கி விடுகின்றது, பாவங்கள் சுருக்கிக் கொள்கின்றன. ஆகவே அவனால் குர்ஆன் ஓத முடியவில்லை, இறைவனை நேசிக்க முடியவில்லை, பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ முடியவில்லை. ஆகவே தான் உங்கள் பாவ கரைகளை அகற்றிக் கொள்ளுங்கள். பாவ கரைகளை அகற்றுவது பாவ மன்னிப்பு கேட்பதுதான் சால சிறந்ததா இருக்கின்றது என்று சொல்லி காட்டினார்கள். இறைநேசர் ஒருவர் சொல்லி காட்டும் பொழுது பாவங்களை விட்டுவிடுங்கள், அது உங்களுடைய நன்மைகளை நெருப்பு தீண்டுவதைப் போல திண்டு விடுகின்றது, இறைவன் பக்கம் வெறுப்பை ஏற்படுத்துகின்றது என்று சொல்லி காட்டி இறைநேசம் துளிர்க்க நீங்கள் பாவத்தை போக்கிக் கொள்ளுங்கள் என்று ஒரு இறைநேசர் சொல்லி காட்டினார்கள் என்றால் எந்த அளவுக்கு பாவங்கள் நம்மை பராமுகமாக ஆக்கிக் கொள்கின்றன என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்ல, ஒவ்வொருவருடைய நல்லாசையையும் இழக்கின்றது பாவம்.
ஒருவரை பார்த்தால் பாவத்தின் காரணமாக பலவிதமான இன்னல்கள் செய்து கொண்டே இருப்பார். அல்லாஹ் செய்ய வைக்கின்றான். ஒருவருக்கு இடைஞ்சல் செய்ய வைப்பது, ரோட்டிலே மதுவை குடித்து தகராறு பண்ண வைப்பது, வண்டியை கண்ணா பின்னான் ஓட்டி மோத வைப்பது, இதெல்லாம் காரணம் பாவத்தின் சுமையின் காரணமாக. அப்படி செய்தால் நல்லா இருப்பார்னு சொல்லுவாங்களா? நல்லாசி கிடைக்குமா? நிச்சயமா என்ன நாசமா போறவன அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த இடத்தில் நாம் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, புரிவதற்காக வேண்டி சொல்கின்றேன். அந்த அளவுக்கு அவர்கள் நல்லாசி வழங்க மாட்டார்கள், கெட்ட ஆசியை தான் வழங்குவார்கள் என்பதை பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோடிட்டு காட்டுகின்றார்கள். பாவங்கள் காரணமாக மனிதர்கள் மீது மனிதர்கள் வெறுப்பு தட்டுகின்றன. இறைவன் மீது மட்டுமல்ல, மனிதர்கள் மீது மனிதர்கள் வெறுப்பு தட்டுகின்றன. போய் பலான ஒரு அடிச்சுட்டானா அவன் அன்பு அன்பு காட்ட முடியாது. குடிச்சிட்டு தகராறு பண்ணானா அன்பு காட்ட முடியாது. கல்லால் அவனை அடித்தானா அன்பு காட்ட முடியாது. அவன் பாவங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றன. நடக்கும் பாதையிலெல்லாம் முட்களை பரப்பி வைத்தார், நல்ல காரியம் செய்தார், நடக்கிற ஜனங்களுக்கெல்லாம் காலில் முள்ளு தைக்கட்டும்னு நல்ல காரியம் செய்தார் என்று பாராட்ட மாட்டோம், அவனை நல்லாசி வழங்க மாட்டோம். இப்படியாக பாவங்களின் மூலமாக நிறைய தவறுகளை அல்லாஹ் தஆலா செய்து வைத்துக் கொண்டே இருக்கின்றான் என்று சொல்லிக்காட்டி, மேலும் குடும்பத்தினர் மீதும் உங்கள் மீது அன்பு காட்ட முடியாது. பிள்ளை தன் மீது அன்பு காட்ட மாட்டார், பிள்ளை பாவம் செய்தால் தகப்பன் அன்பு காட்ட மாட்டார், மனைவி அன்பு காட்ட மாட்டார், தாய் தந்தை அன்பு காட்ட மாட்டார்கள். காரணம், நீங்கள் செய்த பாவங்களின் காரணமாக. ஒரு மகான்கள் அழகாமலை சொல்லி காட்டினார்கள், நான் வீட்டுக்கு சென்றால் என் மனைவி என்னை ஏசி விட்டால், ஐயோ இன்னைக்கு என்ன பாவம் செய்து விட்டோம், இப்படி மனைவியிடம் நல் பாராட்டு வாங்காமல் கெட்ட வார்த்தையை கொண்டு திட்டு வாங்கக்கூடிய நிலைமை வந்து விட்டதே என்று தன்னுடைய பாவத்தின் பக்கம்தான் அவரை சாட்டுவாரே தவிர, ஏமா என்னை இப்படி திட்டினான்ட்டு மனைவியை பார்த்து கேட்க மாட்டார். எதுக்காக என்ன திட்டுறீங்க, நான் அமைதியா தானே இருக்கிறேன். அமைதியா இருந்தாலும் அவர் திட்டினார்கள் என்றால் தன்னுடைய பாவத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் திட்ட வைக்கின்றான். ஒரு நாய் நம்மை பார்த்து குலைக்கின்றது என்றால் நம் பாவத்தின் காரணமாக அது நம்மை பார்த்து குலைக்கின்றது. இப்படி பாவம் செய்து அலைந்து கொண்டிருக்கின்றாயே என்று நம்மை பார்த்து கேட்கின்றது. மாடு முட்டுகின்றது, ஆடு கடிக்கின்றது என்று எந்தெல்லாம் காரணம் நம்முடைய பாவங்களை போக்குவதற்கு அல்லது பாவத்தை தடுப்பதற்கு என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். ஆகவே தான் உங்களுக்கு சின்ன காயங்கள் ஏற்பட்டாலும் சரி, காலிலே முள்கள் தைத்தாலும் சரி, உங்கள் தலைவலி வந்தாலும் சரி, உங்களுக்கு நோய் வந்தாலும் சரி, காய்ச்சல் வந்தாலும் சரி, உங்கள் பாவங்கள் இதோடு கழிந்து கொண்டிருக்கின்றன என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அதோடு மட்டுமல்ல, பாவத்தின் காரணமாக தன்னுடைய அறிவு மழுங்கி விடுகின்றது. போக போக அவர் என்ன பேசுகின்றார், என்ன செயல்படுகின்றார் என்பது கூட தெரியாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய அறிவை மழுங்க வைக்கின்றார். என்னத்தை சொல்லி எவ்வளவு அதிகம் சொன்னோம், ஒண்ணு ஏற மாட்டாங்குது என்று சொன்னால் அவர் பாவத்தின் காரணமாக அவருடைய அறிவு மழுங்கி விட்டது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளோ அதிகம் சொல்லியாச்சுங்க, எவ்வளோ சொர்க்க நரகத்தை பத்தி பேசிட்டோம், ஆயத்தை சொல்லிட்டோம், ஒன்னும் திருமண பாடு இல்லை என்றால் அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க தயாராக இல்லை, அவரும் பாவ மன்னிப்பு கேட்க தயாராக இல்லை. என்னைக்கு அவர் பாவ மன்னிப்பு கேட்க தயாராகிவிட்டார், சின்ன விஷயம் கூட அவர் உள்ளத்தை நடுங்க வைத்துவிடும். யா அல்லாஹ், இவ்வளவு விஷயமா இருக்கின்றதா, இவ்வளவு பாவத்தை நான் செய்து விட்டேனா என்று அவர் உள்ளம் நடுங்கிவிடும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அவர் பாவம் கேட்கவில்லை, அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிக்க தயாராக இல்லை என்று சொன்னால் எத்தனை தப்லீக் செய்தாலும் சரி, எத்தனை உபதேசங்கள் செய்தாலும் சரி, எத்தனை ஆயத்துகளை ஓதினாலும் சரி, அது உள்ளம் நடுங்காது. அதைத்தான் செய்வார். உன் வேலையை பார்ப்பா, நான் ஏன் வேலையை பார், இப்படிதான் செய்வாரை தவிர ஒரு காரணம் அவரை திருத்திவிட முடியாது. நாம் திருந்தினாலே ஒழிய நம்மைத்தானே திருத்திக் கொள்ள வேண்டும். அவர் இப்படி நடக்கின்றாரே, நாமும் நடப்போம் என்று நாம் மாறிவிடக்கூடாது. இப்படியெல்லாம் நடக்கின்றார், அதுக்கு மாற்றமாக நான் நன்மையை செய்துவிட வேண்டும், அவருக்காக நம்ம நன்மையை கொண்டுதான் அவரை வழித்து காட்ட வேண்டும் என்று நாம் மாறிக்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அதே போல உங்கள் வணக்கங்கள் தடையாயிருக்கின்றது, வியாபாரம் தடையாயிருக்கின்றது, தொழில் தடையாயிருக்கின்றது, குடும்ப பிரச்சனை தடையாயிருக்கின்றது, எல்லாம் வரிசையா தடையாயிருக்கின்றது. காரணம், நம் முன்னால் பெரும் மலையாக பாவம் தடையாக இருக்கின்றது. தொழில ஒண்ணுமே முன்னேற்றம் இல்லை, வியாபாரம் முன்னேற்றம் இல்லை. ரசூலுல்லாஹ் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, பாவ மன்னிப்பு கேளுங்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதிகமா ஓதிக்கொண்டே இருங்கள், உங்கள் வியாபாரம் எப்படி நடக்கின்றது பாருங்கள், தொழில் எவ்வாறு முன்னேறுகின்றது பாருங்கள், குடும்ப பிரச்சனை எவ்வாறு தீருகின்றது பாருங்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். எந்த பிரச்சனையாலும் சரி, உட்கார்ந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று மனமுருக அல்லாஹ்விடம் கேட்க வேண்டிய, அல்லாஹ் இனிமே இந்த பாவத்தை மட்டும் மீள மாட்டேன், அடுத்தவரை பற்றி புறம் பேசுவதால் எனக்கு எந்த லாபமும் இல்லை, அடுத்தவரை பற்றி கோல் பேசுவதால் எந்த பிரயோஜனம் இல்லை, எனக்கு பாவ மூட்டை தான் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது என்று ஒரு மனிதர் எப்பொழுது உணர்ந்து பார்க்கின்றாரோ அப்பொழுது அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்க தயாராகிவிட்டார்.
இப்படியாக ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்கள் ஆயுள் பலம் அதிகரிக்கின்றது, ஏழ்மை நிலை மாறுகின்றது, செல்வம் வளர்கின்றது, நோய் பிணிகள் தீர்கின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்கலன்னா அல்லாஹ் இறக்கப்பட்டு உங்க நோயத்தான் உண்டாக்குறான். இவர் பாவ மன்னிப்பே கேட்கலையே, ஒரு நோயை கொடுத்து அவர் பாவத்தை மன்னிச்சிருவோம், ஒரு தலைவலியை கொடுப்போம், ஒரு இடுப்பொடியை கொடுப்போம், ஒரு அடிபடுறதை கொடுப்போம், ரத்த காயங்களை கொடுப்போம், இப்படியா சொர்க்கத்தை கொடுப்போம் என்று அல்லாஹ் அதுக்கு மேலும் அன்பு வைக்கின்றான் நம் மீது. பாவ மன்னிப்பு கேட்டால் அந்த கஷ்டம் கூட இல்லாம அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னித்து எனக்காக வேண்டி அவருடைய பாவத்தை உருகி மன்னிப்பு கேட்கின்றான். அவரை நான் பாதுகாக்கின்றேன் என்று அல்லாஹ் பாது நோயிலிருந்து பாதுகாக்கின்றான், ஏழ்மையிலிருந்து பாதுகாக்கின்றான், பிரச்சனையிலிருந்து பாதுகாக்கின்றான், எல்லா விஷயத்திலும் பாதுகாக்கின்றான். ஆக நாம் உட்கார்ந்து ஸலவாத்து ஓதுவது, பாவ மன்னிப்பு கேட்பது என்பது அல்லாஹ் பிடித்தமான காரியமாயிருக்கின்றது. ஒரு சமயம் ஒரு கணவன் மனைவி உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு ஏழை மிஸ்கீன் வந்து, எனக்கு பசியா இருக்கின்றது, எனக்கு உணவு தாருங்கள் என்று அந்த மனிதரிடம் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மனிதர், வேலை வேலை இல்லையா, போ வெளியில போ, சாப்பிடுற நேரத்தில் போட்டு பிச்சை எடுக்க வந்தீங்க அப்படின்னு கடுமையான வார்த்தையை விட்டு விரட்டுகின்றார். அவருடைய மனைவி, ஏங்க ஏங்க இவ்வளவு கோவப்படுறீங்க, அல்லாஹ் நமக்கு கொடுத்த நன்மையை அவருக்கு ஏதாவது கொடுங்க, நமக்கு தான் உணவு தான் இருக்குத, மிச்சம் வந்தா தூக்கி போட போறோம், இல்லது ஏதாவது ஒரு பிராணிக்கு வைக்க போறோம், ஒரு மனிதன் சாப்பிட்டு போகட்டுமே, கொஞ்சம் உணவு கூட கொஞ்சம் இன்னைக்கு குறைஞ்சு சாப்பிட்டா என்ன, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒரு வாய் குறைஞ்சு சாப்பிட்டா என்ன, அவரு கொஞ்சம் பங்கிட்டு கொடுப்போமேண்டு மனைவி சொல்லும் போது, உனக்கு அதெல்லாம் தெரியாது, நீ உழைச்சாதானே உனக்கு தெரியும், நீ குடும்பத்தை உழைச்சாதான் தெரியும், காசுன்னா உனக்கு என்னன்னு தெரியுமா என்று அந்த மனைவியையும் ஏசுகின்றார். உடனே இதெல்லாம் கேட்ட அந்த ஏழ்மை மிஸ்கின் நேரா இறைவனம் சென்று, யா அல்லாஹ், நீ நாடிய ஒன்று என்ன கேட்கிறாரு, அது அல்லாஹ் ரொம்ப பிடிச்சிருச்சு. என்ன கேட்கிறார், நான் செய்த பாவம் தான் இப்படியெல்லாம் நான் கேட்க நீ வைத்திருக்கின்றாய் அல்லாஹ், என்னை ஏழ்மையா வைத்ததும் என்னை பிச்சை எடுக்க வைப்பதும் ஒருவரிடம் வேண்டி வேண்டி கேட்பதும் அவரிடம் இவ்வளவு ஏற்றிப்பட வைப்பதும் நான் செய்த பாவம் தான் யா அல்லாஹ், என் பாவத்தை போக்கிடு யா அல்லாஹ் என்று பள்ளிவாசலில் உட்கார்ந்து கண்ணீர் மல்க துவா கேட்டு அழுது அழுது துவா கேட்கின்றார். காலங்கள் உருண்டோடுகின்றன. இன்னொரு மனிதர் பிச்சை எடுக்க இவர் வீட்டுக்கு வருகின்றார். திறந்து பார்த்தால் நம்மிடம் பிச்சையை கேட்க வந்த ஒரு மனிதர் கதவை திறந்து பிச்சை போட தயாராக இருக்கின்றார். நீங்களா? அவரும் நீங்களா கேட்கிறார். எவ்வளவு பணக்காரா இருந்தார், எவ்வளவு வசதியா இருந்தீங்க, எப்படி ஆயிட்டீங்க? நல்லா இப்படி ஆக்கிட்டான்.
அவங்க மனைவி வராங்க, இவங்க என் மனைவியாச்சே, நீ தலாக் விட்டு ரொம்ப நாள் ஆச்சப்பா, உன் மனைவியை தலாக் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு, உன்கிட்ட ஒண்ணு காசு இல்லைன்னு நீ அவளையும் விரட்டி விட்டுட்ட, அவ தலாக்கு வாங்கி விட்டா, நான் அவளை திருமணம் முடிச்சிட்டேன். அல்லாஹ் எப்படி மாத்திட்டான்? உன்னிடம் வந்து நான் மிஸ்கீனா நின்றேன், கால போக்கில் என்னிடம் வந்து நீ மிஸ்கீனா நிற்க வைத்து விட்டான் அல்லாஹ் தஆலா. காரணம், பாவ மூட்டை அவன் ஏழ்மையாக்கி விட்டது, பாவ மன்னிப்பு அவனை வசதியாக்கி விட்டது. ஆக பாவ மூட்டை நம்மை ஏழ்மையாக்கிவிடும், பாவ மன்னிப்பு வசதியாக்கிவிடும். அதுதான் இந்த உதாரணத்துக்கு சொல்ல வந்தது. இப்படியாக அல்லாஹ் தஆலா யாரை உயர்த்துகின்றான்? தம் பிடித்தமான பாவ மன்னிப்பு கேட்பவர்களை பிரியம் கொண்டு உயர்த்தி விடுகின்றான். பாவத்திலே மூழ்கின்றவர்களை பல சோதனையை விட்டு மாற்றி எடுக்கின்றான் என்று சொல்லி காட்டினார்கள் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஹஜரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், எந்த பாவத்தை செய்கின்றார்களோ அந்த பாவத்துடைய சமுதாய மக்களாக இந்த மனிதர்கள் மாறிவிடுகின்றார்கள். ஓரின சேர்க்கை பாவம், அதை செய்தவர்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் சமூகத்தை சேர்ந்தவராக ஆகட்டும் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். மது அருந்தவர்கள் வேறொரு சமுதாயத்தம் ஆகட்டும், பொய் கொலை செய்தவர்கள் அது ஒரு சமுதாயமாக, என்னுடைய சமுதாய மக்கள் சுத்தமானவர்களாக இருக்க வேண்டும் என்று அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்றால் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்களுடைய உம்மத்தினார்கள் எவ்வளவு உயர்வாக இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தனைத்து பார்க்க வேண்டும். மற்றொரு விஷயத்திலே சொல்லும் பொழுது அல்லாஹ்வும் ரசூலும் பாவம் செய்தவர்களை பார்த்து சாபம் முடிகின்றார்கள் என்று சொல்லி காட்டினார்கள். எப்படி வட்டி வாங்கக்கூடியவர்களை பார்த்து அல்லாஹ்வும் சாபம் அடைகின்றான், பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சாபம் அடைகின்றார்கள். அதற்கு கணக்கு எழுதக்கூடியவர்கள், வட்டிக்கு கணக்கு எழுதக்கூடியவர்கள், வட்டிக்கு சாட்சி அளிக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் மீது அந்த சாபம் உண்டாகி உண்டாகிக் கொண்டே இருக்கின்றது என்று சொல்லி காட்டினார்கள். திருமணத்தின் போது ஒப்பந்தம் செய்யப்பட்டது இப்படிதான் அப்படி முடிஞ்சாச்சு, ஆனா கல்யாணத்துல பிறகு அந்த ஒப்பந்தத்தை மீறி நீங்க இவ்வளவு போட்டாதான் நீங்க கல்யாணம் முடிப்போம் என்று சொன்னீர்கள் என்றால் அவர்கள் மீது அல்லாஹ்வின் சாபமும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சாபமும் உண்டாகட்டும் என்று பெருமானார் ரசூலை கரீம் சொல்லி காட்டினார்கள். மது அருந்தவர்கள் மீது, தந்தையை நிந்திப்பவர்கள் மீது, தந்தையை தந்தை இல்லை என்று சொன்னவர்கள் மீது அல்லாஹ்வின் சாபமும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சாபமும் உண்டாகின்றது. பெண்ணின் வேடமாக ஆண் அணிவதும் ஆணின் வேடமாக பெண் அணிவதும் இவர்கள் மீதும் இருவருடைய சாபம் உண்டாகின்றது. அதோடு அல்லாஹ் அல்லாத பேரை சொல்லி அறுக்கக்கூடிய பிராணிகளை சாப்பிடுபவர்கள் மீதும் அறுப்பவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாபமும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சாபமும் உண்டாகின்றது.
ஆணோடு ஆண் சேர்ந்து புணர்வது, பெண்ணோடு பெண் சேர்ந்து புணர்வது, பெண்ணின் உடைய தன்னுடைய மனைவியா இருந்தாலும் புணரக்கூடியாத இடத்தில் புணர்வது, இவர்களை அல்லாஹ்வின் சாபமும் பெருமானார் ஸல்லல்லாஹு செல்லம் சாபமும் உண்டாகின்றது. மிருகங்களை புணர்வது, மிருகங்களின் முகத்தில் சூடு போடுவது, உயிரோடு ஓர் பிராணிகளை எரிப்பது, மோசடி செய்வது, நயவஞ்சகம் செய்வது, அவதூறு பேசுவது, நல்லோர்களை நோய்வினை செய்வது, இவையெல்லாம் அல்லாஹ்வின் சாபமும் பெருமானார் ஸல்லல்லாஹு சாபமும் உண்டாகின்றது. அடுத்ததாக மலக்குமாருடைய சாபம் உண்டாகின்றது. யார் மீது? பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆயத் இன்னல்லாஹ் மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா என்ற ஆயத்தை கேட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம் என்று ஸலவாத்தி ஓதவில்லை என்றால் மலக்குமாருடைய சாபம் இறங்கிக் கொண்டே இருக்கின்றது என்று சொல்லி காட்டினார். அடுத்ததாக கணவன் ஆசையோடு மனைவியை சேரும் பொழுது மனைவி முகத்தை திருப்பிக் கொண்டு இன்று உங்களோடு நான் இணங்க மாட்டேன் என்று சொன்னால் அந்த பெண்மணி மீது அல்லாஹ்வின் சாபம் இறங்கிக் கொண்டே இருக்கின்றது என்று சொல்லி காட்டி வானவர்கள் நல்லாசியை பெறுவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ரப்பனா வசிஅத்து குல்லு ஷையின் ரஹ்மா வ இல்மா வக்ஃபிர் லில்லதீன தாபு வத்தபு சபீலக வகீம் அதாபன் ஜஹீம் என்று சொல்லி காட்டுகிறான். எங்கள் இறைவனே, நீ ரஹமத்தாலும் இல்மாலும் ஞானத்தாலும் எல்லா பொருட்களின் மீது சூழ்ந்திருக்கின்றாய். எனவே பாவம் மீட்சி கோரி உன் வழியை பின்பற்றி உன் பின்பற்றியவர்களுக்கு நீ பாவ மன்னிப்பு வழங்குவாயாக, இன்னும் அவர்களை நரக வேதனையிலிருந்து பாதுகாப்பாயாக என்று யார் அல்லாவிடம் மனமுகந்து பாவத்தை மன்னிப்பு கோரினார்களோ அவர்களுக்கு மலக்குமாருடைய நல்லாசி வழங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். இவர்கள் பாவ மன்னிப்பு கேட்ட நல்லடியார்கள் என்று அவர்கள் நல்லாசி வழங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஆகவே நமக்கு நல்லாசி வழங்க வேண்டும் என்றால் அவர்கள் மீது நாம் சலவாத்தி ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும், பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம் வாழ்க்கையில் கடைபிடித்தோம் என்றால் நாம் நல்லாசி பெற்று வளமான வாழ்க்கையை வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் தஆலா வாழ வைப்பான். அதற்காக வேண்டி அவுது பிக்க அவுது பிக்க ரப்பி ஐ யஹ்லரூன், இன்னும் அவை என்னிடம் நெருங்காமல் இருக்க என் இறைவன் இறைவனே உன்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கின்றேன், சைத்தான் என் பக்கம் நெருங்காமல் இருக்க உன்னிடமே பாவ மன்னிப்பு கேட்கின்றேன். இந்த ஆயத்தை அதிக அதிகமாக ஓதிக்கொண்டே இருந்தால் சைத்தான் நம்மை வழிகெடுக்க மாட்டான். அப்படிப்பட்ட வழிகெடுக்காத வாழ்க்கையை நமக்கு தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.